ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ என்ன அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு நான் நான் வந்து சின்ன யூடியூப் தான், அப்படி பெரிய அளவில் இல்லை. அதனால் வந்து நான் ஃபோ இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கவோ இல்லைன்னா வீடியோ எடுக்க சொல்லவோ எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம நினச்ச வீடியோ போட முடியாது. எனக்கு வந்து குக்கிங்கும் எனக்கு கோலம் போடுறது வந்து நல்லாவே வரும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஆள் கேமரா பிடிச்சா தான் எடுக்க முடியும். ஆனால் எனக்கு யாரும் இல்லாதனால என்னால் எடுக்க முடியல, சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. அதனால தான் சரி ஓகே செல்ஃபி ஸ்டாண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் பட் டைமும் இருக்கிறது இல்லை, இருந்தாலும் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டேன். இது வந்து அமேசானில் தாங்க நாங்கள் போடு போட்டோம். இது வந்து இதுடைய எம்ஆர்பி வந்து five nine nine six hundred rupees. லைட்டிங்கோட நல்லாவும் இருந்துச்சு ப்ராடக்ட். எப்பவுமே நம்ம மற்ற எனக்கு வந்து அடுத்த இதுவில் போட்டு வாங்குறதப்போ இந்த அமேசானில் நம்ம போட்டு எந்த பொருள் வாங்கினாலுமே கொஞ்சம் ஒர்த்தஃபுல்லாக கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லாவே ஹைட்டுக்கு இருந்துச்சு இது, லைட்டிங்கும் இருந்தது. இருட்டில் வச்சாலும் நான் இனிமேல் தெரியும் லைட் போட்டுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. இனிமேல் வந்து சின்ன சின்ன வீடியோ எதனாச்சும் கோலம் போடுற வீடியோ போடலான்னு இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.